இது வந்து பார்த்தோம்னா அப்பா கைத்தறி நெய்கிற கைத்தறி தான், கைத்தறி மிஷின் தான், ஓகேங்களா? இது வந்து கை காட்டிம்பாங்க. இது வந்து பனைமரம், அது வந்து ரோலு. இதோட பேரே ரொம்ப காமெடியாக இருக்கும், குஞ்சங்கட்டை. குஞ்சங்கட்டை. இதுதான் வந்து நாடா. இந்த நாடாவில் தான் வந்து பார்த்தோம்னா தார் போட்டு நெய்வாங்க பட்டு வேஷ்டி, ஓகேங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி உண்டான கண்டென்ட்டுக்கு போகலாம். என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த உலகத்தில் பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா ஏலியன் அப்படின்னு கூட ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கற்பனை கதையாக மட்டும்தான் படத்தில் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சில ஆண்டுகள் கழித்து, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கழிச்ச வாட்டி அதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பொதுமக்களுக்கு கிடைக்கப்பெற்று வருகிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஏலியன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு வரும், வெள்ளை மாளிகையை தாக்கும், ஓகேங்களா? இதை மட்டும் தான் நம்மளுக்கு சினிமாவில் அடிக்கடி கார்ட்டூன் முதற்கொண்டு காமிக்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே அதுதான் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யாருமே போக முடியாத இடம், யாருமே உள்ளடியே போக முடியாத இடம். எல்லாருக்கும் என்ன தெரியும்? ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெவாடா பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மர்மமான பகுதி, ஓகேங்களா? அந்த நெவாடா பாலைவனத்தில் அப்படி என்னதாப்பா இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லி லட்சக்கணக்கான பேர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. யாருக்குமே எதுவுமே இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி சரியாக சொல்ல தெரியல. அங்கே உள்ளே இதுதான் இருக்குதுன்னு சொல்லி யாராலையுமே கன்ஃபார்மாக சொல்ல முடியல. அந்த அளவுக்கு இருக்குது அங்கே உள்ள விஷயம் எல்லாமே. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதில் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க காணாமல் போயிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் வேலை செஞ்சுருக்கிறோம். நீங்கள் பூமியில் வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு அடுக்கு மட்டும் இருக்காது. பூமி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மாடி பூமி கடியிலேயே அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடுக்கு மாடி கட்டியிருக்கிறோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏலியன்ஸை வச்சு ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்றாங்க. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கா அப்படின்னு என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம ஜிடி நாயுடுங்கிறவரை பற்றி நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும்போதே நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த ஜிடி நாயுடு என்ன கொண்டு வரோம், அவர் வச்சிருக்கிற டூ வீலர் வண்டி என்ன கொண்டு வரோம், டிஸ்மெண்டல் கொண்டு வரோம். மறுபடியும் டிஸ்மெண்டல் பண்ணதை மறுபடியும் ரீ அசம்பிள் கொண்டு வரோம். அதாவது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இருக்கிற பொருளை தனித்தனியாக கழட்டி பிரித்து விட்டு மறுபடியும் ஒன்று சேர்த்து வரோம். இதை தான் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த விஷயத்தை வந்து அவர் திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதை அவர் திரும்ப திரும்ப பண்ணி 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 நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாராம். அதே மாதிரி நம்ம வந்து டூ வீலரை திருப்பி பிரித்து ஒன்று சேர்த்து ஜிடி நாயுடு கற்றுக்கிட்ட மாதிரி வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிற இடத்துல வந்து யூஎஃப்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னவுன் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதாவது வேற்று கிரக வாசிகளை பறக்கக்கூடிய பறக்கும் தட்டு, அதாவது ஃப்ளையிங் சாசர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கழட்டி அதில் அவங்க என்ன மெட்டல் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க அதிலேருந்து எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. தொழில்நுட்பம்னா நாம் வந்து நம்ம ஓட்டுற வண்டியில் என்ன பண்ணுறோம், பெட்ரோல் ஊற்றி ஓட்டுவோம், டீசல் ஊற்றி ஓட்டுவோம். அதுவும் இல்லைன்னா இன்றைக்கி வந்து என்ன வந்துடுச்சு, நம்ம கரண்ட் வண்டி வந்துடுச்சு, ஓகேங்களா? மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வாகனம். அப்படி அவன் வேறு கிரகத்துலேருந்து இந்த கிரகத்துக்கு வரான்னா எவ்வளோ ஒளியாண்டு தூரத்தில் இருப்பான் வேற்று கிரகவாசி. அவன் எந்த ஒரு விஷயத்த வந்து எரிபொருளாக பயன்படுத்துகிறான், ஓகேங்களா? ஒருவேளை எல்லோரும் கற்பனை கதையாகவே சொல்கிறாங்களே ஜீரோ கிராவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிற ஃபோர்ஸை யூஸ் பண்ணுறான்னா, ஜீரோ கிராவிட்டினா என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ ஒரு காந்தம் இன்னொரு காந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைரெக்ஷனில் வச்சிங்க அப்படின்னா எதிர் திசையை நோக்கி தள்ளும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு காந்தம் இருக்குதுன்னு வைங்க, அது வந்து நார்த்தில் இருக்குது, இந்த இதுவும் நார்த்து. கொண்டு போனால் என்ன பண்ணும், ஒன்றை ஒன்று புஷ் பண்ணி தள்ளும், ஒட்டாது, ஓகேங்களா? இது வந்து ஒரு விதமான ஒரு இயற்பியல் தன்மை, இயற்பியல் கோட்பாடுக்கு உட்பட்டு நடக்குது. அதே மாதிரி அவன் எந்த ஒரு அடிப்படையை மையமாக வச்சு அந்த யூஎஃப்ஓவை யூஸ் பண்ணுறான். இப்போ இன்றைக்கி நம்ம ஸ்ப்ளெண்டர் பைக் எடுத்துட்டோம்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது தரும், பிளாட்டினா எடுத்துக்கிட்டோம்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு தரும், புல்லட் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குண்டான கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு மைலேஜ் கொடுக்கும், எக்ஸல் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி பறக்கும் தட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளையிங் சசர் என்ன மைலேஜ் கொடுக்குது, அதுலேருந்து அவங்க என்னென்ன விஷயம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அதிலேருந்து தான் நம்மளுக்கு அடிப்படையில் நிறைய விஷயங்கள் வந்து மனுஷங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டோம்னா ஒரு சில பாயிண்ட் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்றக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒவ்வொரு மனித இனத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பேர் அப்படிங்கிறது மனுஷன் தனக்குத்தானே வச்சுருக்கிறாரு வச்சுருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கற்கால மனிதனில் தொடங்கி இன்றைக்கி வாழ்கிற மனிதர்கள் வரைக்கும் நிறையா பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட நிறையா மனுஷங்க இருக்கிறாங்க. அதில் இருக்கிறதுலையே ரொம்ப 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 கொடுத்து வச்ச மனுஷங்க இப்போ வாங்க இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாம் தான். நம்மளுக்கான அறிவியல் பேருன்னு ஒன்று இருக்குது, ஹோமோசெப்பியன்ஸ், ஓகேங்களா? நம்ம அறிவியலில் இந்த நிகழ்கால மனிதர்களுடைய பேர் வந்து ஹோமோசெப்பியன்ஸ். இவங்க தான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்களாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் போயிட்டு எல்லாருமே வானத்தில் பணம் இருந்தால் விமானத்தில் பறக்கலாம்னு சொன்னால் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்களாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட பணம் இருந்தால் வானத்தில் பறக்கலாம். இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் யாராச்சும் ஒருத்தரோட கை ரெண்டாக வெட்டிடுச்சுன்னா அந்த கையை ஒன்று சேர்த்து ஒட்ட வைக்க முடியாதாம். இன்றைக்கி ஒட்ட வைக்கலாமா, கையில் பணம் இருந்தால் போதுமா? அதே மாதிரி எல்லாருமே நினச்ச மாதிரி கப்பலுக்குள்ளாடி நீர்வழி போக்குவரத்துங்கிறது போக முடியாதாம். இன்றைக்கி எல்லாருமே போகலாமா, கையில் பணம் இருந்தால் போதுமா? இந்த மாதிரி எல்லா விஷயமே பணத்தை நோக்கி போகுதுன்னு சொல்ல வரல. இன்றைக்கி எல்லாமே பாசிபிள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு மனுஷனை வந்து இந்த மாதிரி வீடியோ கால் மூலிமா பேசலான்னு சொன்னால் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்களாம், இன்றைக்கி நம்புகிறாங்களாம். இந்த மாதிரி வந்து கற்பனையில் கூட நினச்சி பார்க்காத நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு சொல்லக்கூடிய அந்த டெக்னாலஜி மூலிமா தான் ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்லேருந்து மனுஷன் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே யோசிக்க தோணுது. அதையும் தாண்டி ஒரு நாட்டுடைய பாராளுமன்றத்தில் வந்து ஒரு நபர் வந்து ஒரு இறந்து போன ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா ஏலியன்ஸ் மாதிரி ஒரு உருவம் இருக்குது, ஓகேங்களா? அதை அவர் என்னன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏலியன்னு சொல்லி சொல்ல கிடையாது. ஏலியன் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னா வேற்று கிரகவாசி. நம்ம பூமியில் வாழ்கிற நம்ம உயிரினம் வந்து நம்ம வந்து மனுஷங்க. நாம் வந்து இங்கேருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போனோம்னா அங்கே இருக்கிறவன் நம்மள என்னென்னு சொல்லுவான், அவனுக்கு நாம் ஏலியன்ஸ். ஏலியன்ஸ்னால் வேற்று கிரகத்துலேருந்து வந்தவங்கங்கிறதுக்கு தான் ஏலியன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஏலியன் மாதிரி இருக்கிறவுடைய உடம்போ டெட் பாடி வச்சுருக்கிற அந்த ஒரு ஆள் என்ன சொல்லியிருக்கிறாரு பார்லிமெண்ட்டில், நான் ஹியூமன் டெட் பாடி அப்படின்னு இருக்கிறாரு. நான் ஹியூமன் அப்படின்னா மனிதன் அல்லாத ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இவங்க வந்து ஏலியன் கிடையாது, இவங்க வந்து பூமியோடைய இன்னொரு ஆப்ஜெக்டில் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஆணித்தனமான ஒரு கூற்று முன் வச்சிருக்கிறாரு. அது என்னது ஆணித்தனமான கூற்றுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஆமாம், பூமியில் மனுஷன் காலடி பட காலடி தடமே படாத இடம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? கடலுக்கடியில். நம்மளால் ஒரு குறிப்பிட்ட அளவு கடலுக்கு ஆழத்துக்கு கீழே நம்மளால் ரேடார் சிக்னலும் போகாது, நம்ம எந்த ஒரு விஷயமும் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பூமியை பற்றி மனுஷன் எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டாலும் கடலை பற்றி வெறும் அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. பூமியில் தான் வந்து ஏலியன்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா, மனிதனுடைய காலடி தடம் படாத இடத்துலையும் வானத்துலேருந்து சேட்டலைட் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. சேட்டலைட் கண்ணிலே மண்ணை தூவுது அப்படின்னா அது கடலுக்கடியில் மட்டும்தான். ஸோ அந்த கடலுக்கடியில் மட்டும்தான் ஏலியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து கேட்க உங்களுக்கு வந்து சற்றே கொஞ்சம் நகைச்சுவையாகவும் இருக்கலாம், அல்லது என்னதான் இப்படி கூட இருக்கலாமா அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் நம்ம மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் வந்து எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது, ஓகேங்களா? மனிதன் அப்படிங்கிற ஒரு மனிதன் வந்து ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு அல்லது ஏமாற்றாமல் இருந்தாலும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் அனைத்துமே நகர்ந்துட்டு இருக்குது. பணத்தை தாண்டி என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா இயற்கை. அந்த இயற்கை என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் உண்மை, ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்லை, ஓகேங்களா? நம்மளுக்கு அப்பாற்பட்டு தான் எல்லாமே நடக்குது. ஏலியன்ஸ் அப்படிங்கிறது இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அது இருந்துச்சுனாலும் சந்தோஷம் இல்லை, அது இல்லைனாலும் நம்மளுக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் இன்றைக்கி காலகட்டங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு நான் ஏழை மக்களாகவும் நடுத்தர மக்களாகவும் தான் இருக்கிறாங்க. பத்து பர்சன்ட் தான் பணக்காரங்க, ஓகேங்களா?
அந்த பத்து பர்சன்ட் பேருக்குமே கூட வந்து பார்த்திங்கன்னா பணக்காரங்களுக்கே ஏலியன்ஸ் வந்தாலும் வரலனாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஏழைக்கும் நடுத்தர குடும்பத்துக்கும் என்ன போயிட்டுருக்குது? நம்ம பொழப்பு நம்ம பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. காலைல வேலைக்கு போகிறோம், வரோம், திங்கிறோம், தூங்குகிறோம், பொழுது விடியுது, ரிப்பீட்டு. வேலைக்கு போகிறோம், வரோம், திங்கிறோம், தூங்குகிறோம், ரிப்பீட்டு. நாட்களும் இப்படி தான் ஓடுது, மாதங்களும் இப்படி தான் ஓடுது, அவ்வளவு ஏன் வருஷங்களும் இப்படி தான் ஓடுது. ஏழை அப்படிங்கிற ஒரு நபருக்கு இந்த உலகத்தில் எந்த மாற்றம் வந்தாலுமே பெருசாக பாதிக்காது. என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கே ஃப்ளைட்டில் போகிற எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவா டிக்கெட்டுன்னு வைங்களேன், நாளைக்கே எரிபொருள் பற்றாக்குறை ஆயிடுச்சு, நாளையிலேருந்து இருபதாயிரரூவா டிக்கெட்டுன்னு சொன்னாலும் ஏழைக்கு எதாவது பாதிக்க போகுதா? கிடையாது. அந்த மனுஷனுக்கு அது தேவையில்லாத ஒன்று. ஏழையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ளைட்டில் போகல, இத்தனை நாளாக ஃப்ளைட்டில் போகல, நம்ம என்றைக்கு போயிருக்கிறோம்? அந்த டிக்கெட்டு விலை ஏறினா என்ன, ஏறலைன்னா என்ன? நாளைக்கே பவுனு தங்கம் ஒரு பவுனு ஒன்றரை லட்சத்துக்கு வந்துருச்சுன்னாலும் அவனுக்கு கவலை இல்லையா? ஏழைக்கு என்னய்யா கவலை? அது ரெண்டு லட்சத்துக்கு கூட வந்துட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஏழைக்கு சம்மந்தப்பட்ட இது ஏதாவது ஒன்று பாதிச்சிச்சு அப்படின்னா தான் யோசிப்பாங்க. அதுக்கே யோசிக்க மாட்டாங்க. இன்றைக்கி டீ பத்து ரூபாய்க்கு விற்குதா, நாளைக்கே டீ இருபது ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா கூட சரி அவன் மட்டும் என்ன பண்ணுவான், எங்கே இலவ விலவாசிலாம் சேர்த்து தான் போச்சு, பத்து ரூபா டீயில் இருபது ரூபாய்க்கு போட்டு குடிக்கிறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் சகஜமாக எடுத்துக்குவாங்களே தவிர மித்தபடி ஒன்றும் அதில் இவ்வளோ ஆச்சான்னு சொல்லிலாம் ஏழை எதுக்கும் கவலைப்பட மாட்டான்.